வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 நவம்பர் மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு தென் மாவட்டங்கள் மேலும் மன்னார் வளைகுடா குமரிக்கடலை இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மெல்ல மேற்கு நோக்கி நகரும் என்பதால் வரும் நாட்கள் தென் மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு நவம்பர் 13ஆம் தேதி வரை மழை கொடுத்து அரபிக்கடலில் லட்சத்தீவுக்கும் மாலத்தீவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் அந்தமான் மேற்கு பகுதி, கிழக்கு பகுதி வளிமண்டல சுழற்சிகள் அடுத்தடுத்த சுழற்சிகள் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வுகள் ஒன்று இணைந்து வரும் நாட்கள் தென்மேற்காக நகர்ந்து வந்து இலங்கைக்கு தெற்கு பகுதி வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக நவம்பர் 17, 18, 19 தேதிகளில் மேற்கே முன்னேறி வரும் பொழுது அதே வேளையில் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதியும் மேலும் தென்சீன கடலிலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் சற்று தீவிரமடையும் என்பதால் இந்த நிகழ்வால் மேற்கே முன்னேற முடியாமல் படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுது. இந்த நிகழ்வு செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுது. இந்த நிகழ்வால் நவம்பர் 16ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு நவம்பர் 20ஆம் தேதி தென்சீன கடலிலிருந்து வர இருக்குது. அந்த நிகழ்வு வரும்பொழுதே தீவிரமாக வரும். வங்கக்கடலுக்கு அந்தமான் கடற்பகுதிக்கு நவம்பர் 20ஆம் தேதி வர இருக்கிறது. இந்த நிகழ்வு வேகமாக தீவிரமடைந்து ஒரு புயலாக வலுப்பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுது. புயலாக வலுப்பெற்று வட மாவட்டங்களா அல்லது டெல்டா மாவட்டங்கள் வழியாக கரை கடக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். ஆனால் இந்த நிகழ்வு நவம்பர் 23ஆம் தேதியிலிருந்து கடலோர மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கும். 24, 25 தேதி தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவை கொடுத்து புயலாக வலுப்பெற்று கரை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று நவம்பர் மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை இந்த இடங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் சென்னை ஒட்டியுள்ள இடங்களும் புதுச்சேரி, மேலும் கடலூர், சென்னை இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கடல் ஓரங்களில் தென் மாவட்டங்களுக்கு காலை 10-11 மணி வரை மழை தொடர வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே அங்கே மழை தொடர்ந்தாலும் காலை 11 மணிக்கு பிறகு மழை விலகி மீண்டும் இன்று மாலை நேரங்களில் சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, மேலும் ராமநாதபுரம், தேனி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்பது இன்று மாலை நேரங்களிலும். அதே வேளையில் இன்று சென்னை, திருவள்ளூர், மேலும் செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கும் மாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் நாளை நவம்பர் 10ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
நாளை சற்று விரைவாகவே மழை தொடங்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, தேனி, மேலும் கோயம்புத்தூர் கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் சென்னை, திருவள்ளூர், விழுப்புரம், மேலும் செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களிலும் லேசான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை நவம்பர் 10ஆம் தேதியை பொறுத்தவரை நவம்பர் 11ஆம் தேதி தமிழகத்தில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் நவம்பர் 11ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல், மேலும் கொடைக்கானல், வால்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர், நீலகிரிக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாக மத்திய மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பரப்பில் நவம்பர் 11ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வளிமண்டல சுழற்சி சற்று மேற்கே நகர்ந்திருக்கும் என்பதால் வட இமயமலையிலிருந்து வடகிழக்கு காற்று தமிழகம் ஊடாக பயணிக்கும் என்பதால் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 12ஆம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு அங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் பரவலான மழைப்பொழிவாக லேசான மிதமான மழையாக சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், சரி டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 12ஆம் தேதியை பொறுத்தவரை. நவம்பர் 13ஆம் தேதியை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் உள் மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 14, 15 தேதிகளில் நிகழ்வு சற்று அரபிக்கடலில் மேற்கே நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி. அதே வேளையில் இப்போது அந்தமான் அருகே நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சிகள் காற்று சுழற்சியாக தீவிரமடைந்து தெற்கே இலங்கைக்கு கிழக்கு பகுதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு மேலும் தெற்கே நகர்ந்து இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக ஒரு நீண்ட சுழற்சியாக ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வரை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்தாலும் சற்று செயலிழந்து ஒரு நீண்ட சுழற்சியாக இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கே முன்னேறி வரும். இதன் காரணமாக நவம்பர் 16ஆம் தேதி கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 14, 15 தேதிகளில் தமிழகத்தில் குறைவான பரப்பிலே மழை கிடைக்கும். பெரும்பாலும் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மட்டுமே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வேறு எங்கும் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. நவம்பர் 14, 15 தேதியை பொறுத்தவரை நவம்பர் 16ஆம் தேதி கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும். அதேபோல் தென் மாவட்டங்களுக்கும் நவம்பர் 16ஆம் தேதி மழை கிடைக்கும். நவம்பர் 17ஆம் தேதி நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு பகுதி நிலவொன்றிருக்கும் என்பதால் மேலும் மழைப்பொழிவு தீவிரமடையும். அதிகாலை நேரங்கள் கடலோர மாவட்டங்கள் காலை 10 மணிக்கு பிறகு படிப்படியாக உள் மாவட்டங்கள், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 17ஆம் தேதி, நவம்பர் 18ஆம் தேதி காலை 10 மணிக்கே மழை தொடங்கிவிடும். விட்டு விட்டு மழை இருக்கும். மாலை நேரங்களில் மழை தீவிரமாக இருக்கும். நவம்பர் 19ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு. நவம்பர் 20, 21ஆம் தேதி வரை இந்த நிகழ்வு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து இந்த நிகழ்வு படிப்படியாக செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்குமா அல்லது முழுமையாக இலங்கைக்கு தெற்கு பகுதியே முழுமையாக செயலிழக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். இந்த நிகழ்வால் 22ஆம் தேதி வரை ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் 20ஆம் தேதி அந்தமான் கடற்பகுதிக்கு தென்சீன கடலிலிருந்து ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு அந்தமான் கடற்பகுதிக்கு வந்தவுடன் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடையும். மேலும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலம் வரை வேகமாக தீவிரமடைந்து இந்த நிகழ்வு ஒரு புயலாக வலுப்பெற்று டெல்டா மாவட்டங்கள் வழியாக கரையை கடக்குமா அல்லது வட மாவட்டங்கள் வழியாக கரை கடக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். ஆனால் இந்த நிகழ்வு அந்தமான் கடற்பகுதி மேற்கு பகுதி வரும்பொழுதே மழை கொடுக்க துவங்கும். முதலில் கடலோர மாவட்டங்களுக்கு நவம்பர் 23ஆம் தேதி மழை கொடுக்கும். நவம்பர் 24ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கொடுக்கும். நவம்பர் 25ஆம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்தும் இந்த நிகழ்வு எந்த இடத்தில் கரையை கடக்கிறதோ அந்த இடத்தில் கூடுதலான மழைப்பொழிவும், ஆனால் இந்த நிகழ்வு எந்த வழித்தடத்தில் அமைந்தாலும் தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கரை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு புயலாக வலுவருமா அல்லது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே தமிழகம் ஊடாக பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை இனி மழை வானிலையாக அமையும். அதிலும் தென் மாவட்டங்களுக்கு வரும் நாட்கள் சற்று கூடுதலாகவே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் குமரிக்கடலில் பெரிய அளவில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் ஆகும். இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் வரும் நாட்கள் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதாவது நவம்பர் 20ஆம் தேதி தென்சீன கடலிலிருந்து ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு அந்தமான் கடற்பகுதிக்கு வந்தவுடனே வேகமாக தீவிரமடையும். இதன் காரணமாக நவம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு புயலாக வலுப்பெற்று தமிழகம் ஊடாக கரையை கடக்கும் வரை காற்றின் வேகம் அதிகரிக்கும். அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்திருந்தாலும் காற்றின் வேகம் அதிகரித்தே கிடைக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். நவம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் வரும் நாட்கள் காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.